Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்ட் அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது வருண் பெவரேஜஸ். வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவன் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 715 டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 626ங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றான், ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறான், டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இபிஎஸோட டிடிஎம் க்ரோத் ட்ரெண்ட்ல இருக்கணும், பாசிட்டிவான க்ரோத் ட்ரெண்ட்ல இருக்கணும். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவும் பாசிட்டிவான க்ரோத் ட்ரெண்ட்ல இருக்கணும். அப்படி இருக்கும்போது இது சப்சிக்வெண்ட்டாக இது வந்து இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல போகும்போது அடுத்த கட்டத்துக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா அது ஸ்டாக்னேட் ஆனாலோ, இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லை டிக்ரீஸ் ஆச்சுனாலோ அப்போ வந்து பெரிய லெவலில் கரெக்ஷன் வரும் அப்படிங்கிறத நம்ம மனசுல நிப்பாட்டிக்கிறோம். இப்போ இந்த கண்டிஷன்ஸ்ல வந்து கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 20 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 18 பேர் பை சொல்லியிருக்காங்க, 2 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் இவன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்க, இவன் இன்னும் 2-3 அமெரிக்கன் கம்பெனிஸ் வந்து டிசம்பர் மாசத்துக்கு தான் இவன் வந்து ஆனுவல் ரிப்போர்ட் க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ மிச்சம் நம்ம கம்பெனில மார்ச் மாதம் க்ளோஸ் பண்ற மாதிரி இவன் டிசம்பர் மாதம் க்ளோஸ் பண்ணுவான். ஸோ இப்போ இவனுக்கு Q3 வந்துருச்சு. ஆனால் நம்ம கால்குலேஷன்ல Q3 நம்ம போடுறது இல்லை. சரி, நம்ம வந்து இப்போ டிசம்பர் மாசத்துக்கு வந்ததுன்னா இவனை பொறுத்த வரைக்கும் ஆனுவல் ரிப்போர்ட் வந்துடும். ஸோ இப்போ இவன் என்ன பெர்ஃபார்ம் பண்ண போறான்னு பார்ப்போம். இப்போ இவனோட நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 27% இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. எதுக்கு? 2023க்கு. நமக்கு 2024க்கு என்ன வரப்போகுதுங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் ஆக்டிவிட்டி வந்து பாசிட்டிவாக தான் இருக்கு. 33.6% அது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ப்ரீவியஸ் இயரை காட்டிலும். இப்போ நம்ம வந்து பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்ல வந்து இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கான்னு பார்ப்போம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்கு. சிஜிஆர் வந்து பார்த்தோம்னா 3 இயர்ஸ் சிஜிஆர் 25ஆவும் 5 இயர்ஸ் சிஜிஆர் 28ஆவும் இருக்கு. அது ஓரளவுக்கு ஹெல்த்தியா இருக்கு. ஆனுவல் ரிசல்ட்ல நம்ம வந்து நெட் ப்ராஃபிட் 37.3% 2023 டிசம்பர் ரிப்போர்ட் பிரகாரம் நமக்கு இருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 22% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா 22 இருக்கு. அதே மாதிரி எபிட் மார்ஜின் 22 இருக்கு. இது வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 13 கிட்டக்க வந்துருச்சு, 13 கிட்டக்க இருக்கு. ஸோ இப்போ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் எபிட்டா இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் மாடரேட்டா இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த ரேஞ்சுக்கு இதுவே ஹை தான் இருந்தாலும் நமக்கு மாடரேட்னு வச்சுக்கோம். இது நல்லா இருக்கு. அதே சமயத்துல இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இபிஎஸ் வந்து குறைஞ்சிருக்கு. இதுவும் ஸ்பிளிட் பண்ணானா, இப்ப பண்ணது ஓகே, அதுக்கு முன்னாடி பண்ணானா இல்லையான்னு தெரியல. அவன் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இது வந்து டிகிரி இதுல இருக்கு. ஆனா இப்ப இவன் என்ன பண்ணா, இந்த 2024க்கு வந்து ஒரு ஸ்பிளிட் பண்ணினான்.
இந்த எப்போ 2024 செப்டம்பருக்கு வந்து ஒரு ஸ்பிளிட் பண்ணான். அதே பார்த்தீங்கன்னா 2023 ஜூனுக்கும் அவன் ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறான். அதே மாதிரி 2024 செப்டம்பருக்கும் ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறான். 5 ரூபா இருந்ததை கொண்டு போய் 2 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் வேல்யூவை ஆல்டர் பண்ணியிருக்கிறான். அந்த ஸ்பிளிட் பண்ணதுனால பார்த்தோம்னா இந்த ஆனுவலைஸ்டு இபிஎஸ் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கா டிக்ரீஸ்ல இருக்கா அப்படிங்கறது நம்ம வந்து இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பழசோட தான் இவங்க போட்டுட்டு இருப்பாங்க. இந்த சைட்டு கன்வென்ஷனல் சைட் அன்னைக்கு டாக்குமெண்ட்ல என்ன இருந்ததோ அதுதான் போடுவாங்க. ஸ்கிரீனர்.income இதுலலாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அப்டேட்டட் ஃபிகரா நமக்கு கிடைக்கும். ஆனா நான் இதை ஃபாலோ பண்றேன். ஸோ இப்போ இந்த கண்டிஷன்ஸ்ல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இது டிக்ரீஸ் ஆயிருக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம வந்து நேரடியா இப்போதைக்கு சொல்லலை. அதனால நம்ம வந்து கரண்ட் இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ்குள்ள போயிருவோம். இவன் வந்து குவார்டர்லி நெட் ப்ராஃபிட், அதாவது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது 23% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவென்யூ 24% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப நேரடியா நம்ம வந்து இபிஎஸ் செக்ஷனுக்கு வந்து ப்ராஃபிட் ஆனா ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஜூன் மாசத்தை கம்பேர் பண்ணும்போது ப்ராஃபிட் குறைஞ்சு போச்சு. செப்டம்பரை கம்பேர் பண்ணும்போது ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா குவார்டர்லி Q to Q நம்ம பார்க்கும்போது பாதியா ப்ராஃபிட் குறைஞ்சு போச்சு. மைட் பி இது வந்து சீசன் அப்படிங்கிறதுனால அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் மாசத்தோடைய குவார்டர்ல இன்னும் குறைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஏன்னா குளிர்காலம் அந்த மாதிரியா இருக்கும். அதுக்கப்புறம் ஐபிஎல் ஆரம்பிக்கும் போது பெரிய லெவல்ல ஐபிஎல் வரும்போது தான் இந்த லெவலுக்கு வந்து அவன் கொண்டு போய் நிப்பாட்டிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால ஐபிஎல் வரும்போது நல்லா வந்துரும்னு வச்சுக்கோமே மார்ச் குவார்டர்ல. அதனால தான் இவன் மார்ச் குவார்டர் ஜூன் குவார்டர்ல மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த கண்டிஷன்ஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் உடைய லெவல் வந்து டிடிஎம் மாத்திரம் பார்த்தா போதும். ஏன்னா இந்த இடத்துல ஸ்பிளிட்டுக்கு பிறகு என்ன வருதுன்னு பார்ப்போம். டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இதுல நம்ம வந்து பார்க்கவே வேண்டாம், நம்ம நேரடியாக நம்மளோட இதுக்குள்ளே போயிடுவோம். நான் எல்லாத்தையும் எஃபெக்ட் போட்டே வச்சிருப்பேன். இப்ப இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.21% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.14% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம அந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட இதுக்குள்ள போட்டோம். நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க 9, 10 அப்படிங்கிற லெவல்ல கிடைக்குது. சரி, இவனோட ஆனுவல் எஸ்டிமேஷன் என்ன வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா டிசம்பர் வந்துருச்சு, இதுக்கப்புறம் மார்ச்சுக்கு பிறகு வந்து 2026க்கு என்ன எஸ்டிமேஷன் அதை பேஸ் பண்ணி தான் ஓட்ட போறாங்க. அப்ப இவன் வந்து இந்த வருஷத்துக்கு இபிஎஸ் வந்து 2024, 2025, 2026 மூணா போட்டு வச்சுட்டாங்க. ஏன்னா நமக்கு வந்து டிசம்பர் மாசம் போது இப்படி யோசிக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து என்ன எதிர்பார்க்கிறான், ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 7.9 எதிர்பார்க்கிறான். 2025க்கு 10 இருக்குன்னு எதிர்பார்க்கிறான். 2026க்கு 30 இருக்குன்னு எதிர்பார்க்கிறான். இங்க கீ நோட்டு இங்கதான் இருக்கு. அப்ப அவன் வந்து அடுத்த வருஷம் 2025ல பாதி தூரம் போனதுக்கு பிறகு 30க்கு ஓட ஆரம்பிச்சிருவான். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஹை எஸ்டிமேஷன் பார்த்தோம்னா 8.2, 10.7, 34ன்னு வருது. அப்ப நமக்கு வந்திருக்கிறது 9, 10ன்னு வந்திருக்கிறது கரெக்ட் தான். 8, 9, 10ன்னு வந்திருக்கிறது கரெக்ட் தான் 2025 பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஃபிகர் பார்த்தோம்னா 30ன்னு கிட்டத்தட்ட இபிஎஸ் ஓட லெவல் டபுள் ஆகுது, டபுள் ட்ரிபிள்னு ஆகுது. அதனால அந்த மாதிரி வந்து ஆக்சுவல் ரிசல்ட்டும் அது ரிஃப்ளெக்ட் பண்ணிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இது பெரிய லெவல்ல பிளாஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா அட்ஜஸ்ட் ஆயிட்டு பிளாஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்த்துக்குவோம். இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ல இதோடைய பிரைஸ் ரேஞ்ச் நம்ம வந்து எக்ஸ்போனன்ஷியல்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து 100 ரூபாயில இருந்து 1042 அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கு. ஆனா ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சமா கூட்டிட்டு இருக்கும். இப்ப இவன் வந்து 625 கிட்டக்கு வந்துட்டான். அப்ப இந்த இடத்துல இவன் வந்து சைடு வேஸ் போயிட்டு அடுத்த இது வந்து 1042க்கான வாய்ப்பு இருக்கு. பிளாஸ்ட் தியரியில என்ன பண்ணுது, 633 தான் வந்து மேக்சிமம் வந்திருக்கு. இவன் இப்ப அதை தொட்டுட்டு கீழே இறங்கிட்டு இருக்கிறான், சைடு வேஸ்ல போயிட்டு இருக்கிறான். அடுத்தது பிளாஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இப்ப நம்ம இந்த இடத்துல போட்டு பார்க்கலாம். இது வந்து 2 EPS எடுத்தான்னா என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத போட்டு பார்ப்போம். 2 EPS எடுத்தான்னா என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத போட்டு பார்ப்போம். அப்பதான் அந்த பிளாஸ்ட்ல நமக்கு ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியும். வந்துச்சுனாக்க 724, 739ல இருந்து 724 அப்படின்னு ஆல்டர் ஆகுது. அப்படி வரும்போது இவன் வந்து 1000 தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது தொட்டு உடைச்சு போனான்னா 1500க்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இது உடனே நடக்குதா இல்லையாங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இதுல இருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணினதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், இதுதான் வந்து இப்ப இருக்கக்கூடிய வரக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் ஜோன் 645ல இருந்து 1040 அப்படிங்கிறதுக்கு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இவன் இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனோட பாட்டம் லைனான 645ங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். எதுக்கு 645 சப்போர்ட் 1ஓட டாப் லேயரான 529 645ங்கிற லேயருக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். எவ்வளவு காலமா சுத்திட்டு இருக்கிறான்? ஜூன் மாசத்துல இருந்து, இந்த ஜூன் மாசத்துல இருந்து 6 மாசமா இதான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்ப இவன் மேல உடைச்சு போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 743 வந்து ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸா பாக்குறோம். செகண்ட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது இந்த ஜோனோட மிட் பாயிண்ட் 842. தேர்ட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 941. ஃபோர்த் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 1040. அதை தாண்டி போனோம்னா 1500க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கோ. ஏன்னா பிளாஸ்ட்ல வந்து பிளாஸ்ட் ஃபார்முலால நமக்கு ஒரு பக்கம் 1500 காமிச்சிட்டு இருக்கு. அப்ப இவன் வந்து 30 எல்லாம் வந்தான்னு வச்சுக்கோமே, 30 எல்லாம் இபிஎஸ் வந்தா அப்படின்னு சொன்னா 1500 1700 1800 வந்தா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத இப்பவே நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கோ. நான் எல்லாத்தையும் இப்ப நம்ம மார்க் பண்ணல, சப்சிக்வெண்டா வர வர நம்ம மார்க் பண்ணிக்குவோம். ஏன்னா குவார்டர்லி ரெவ்யூ ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்ப நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவல் பார்த்தோம். 645 உடைச்சான்னா 743, 842, 941, 1040. கீழே சப்போர்ட் எடுத்தான்னா சப்போர்ட் 1 ஜோன் வந்து 437ல இருந்து 529, மிட் பாயிண்ட் 483. சப்போர்ட் 2 ஜோன் 286ல இருந்து 356, 356ல இருந்து 56க்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை உடச்சி கீழே இறங்குறானான்னு பார்ப்போம். இப்போதைக்கு இவனுக்கு குரோத் ஆஸ்பெக்ட்ல இருக்கிறதுனால இந்த லெவலில் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா ரெசிஸ்டன்ஸ் லெவல் 645, 741, 842, 941, 1040. அது உடச்சு போனோம்னா 1500க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. கீழே வந்தா அப்படின்னு சொன்னா சப்போர்ட் லெவல் 529, 483, 437. சப்போர்ட் 2 வந்தான்னா 356ல இருந்து 286. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.